நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமருகின்ற இருக்கை அகரவரிசைப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய 89 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அகரவரிசைப்படி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என் ஒருவனை தவிர 88 பேருக்கும் அது கிடைத்திருக்கிறது. எனக்கு ஆ வரிசையிலே முதல் வரிசையிலோ ரெண்டாவது வரிசையிலோ இடம் கிடைத்திருக்க வேண்டும். அதை விடுத்து சபாநாயகர் என்னை கடைசியிலே இருக்கிற கடைசி வரிசையில் கடைசி பெஞ்சில் கடைசி ஆளாக என்னை உட்கார வைத்திருந்தார். இதில் எந்த அளவு நியாயம் இல்லை என்ற காரணத்தினால் சட்டசபை கூடுகிற முதல் நாளில் அவரை நான் சென்று அவருடைய அவையிலே சந்தித்தேன். இது நியாயமில்லை, நீங்கள் முறைப்படி எனக்கு ஒதுக்க வேண்டிய இருக்கையை ஒதுக்கவில்லை என்று கோரிக்கை வைத்தேன். அப்பொழுது சபாநாயகர் சொன்னார், வானளவே அதிகாரம் இருக்கிறது, சட்டமன்றத்திற்குள் நான் வைப்பது தான் சட்டம், ஆகவே நான் எங்கே சொல்லணும் அங்கே தான் நீங்கள் உட்கார வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், என்னுடைய கோரிக்கையை கொஞ்சம் பரிசீலியுங்கள். வானளவே அதிகாரம் படைத்த சபாநாயகர்கள்லாம் இப்பொழுது இருக்கிற இடம் தெரியாமல் போய்விட்டார்கள். ஆகவே அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அணுகுமுறையை கொஞ்சம் மாற்றி ஜனநாயகத்தின்பால் நான் கேட்டுக்கொள்கிறேன், என்னை உரிய இருக்கையிலே உட்கார வையுங்கள் என்று சத்தமாக கேட்டேன். அது அவருக்கு அன்றைக்கு முடியாது என்று சொல்லிவிட்டார். பிறகு நான் அவையிலிருந்து வெளியேறி வந்துவிட்டேன். இது குறித்து நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட அன்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டார். சபையினுடைய தலைவருடைய அறைக்கு வந்து ஒழுக்கமில்லாமல் நடந்து கொண்டதாக என் மீது ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நானும் இதை பெரிதுபடுத்த வேண்டாம், என்னுடைய இருக்கையை பற்றி பெரிதுபடுத்தி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்க தேவையில்லை, எந்த இருக்கையில் இருந்தாலும் சரி, நாம் அந்த இருக்கையில் இருந்து கொண்டு நம்முடைய பணியை ஆற்றலாம் என்று நான் அந்த பிரச்சனையை விட்டுவிட்டு என்னுடைய பணியை ஆற்ற ஆரம்பித்தேன். குறிப்பாக சட்டசபையில் என்பது திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் அதிமுகவாகட்டும் அது பொதுக்கூட்டம் மாதிரி பேசுகிற மன்றம் அல்ல. யார் பேசினாலும் குறுக்கிட்டு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதிமுகவிலிருந்து பேசுகிற பொழுது திமுக மீது குறை சொல்லி பேசினால், கடந்த ஆட்சியை குறை சொல்லி, திமுக ஆட்சியை குறை சொல்லி பேசினால், கலைஞரை பற்றி குறை சொல்லி பேசினால் அதை குறுக்கிட்டு பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தரப்பட வேண்டும். ஆகவே வாய்ப்பு வேணுங்கிற என்ற நேரத்தில் நான் எழுந்து நின்று சபாநாயகரை பார்த்து வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டேன். 2-3 முறை எழுந்து எழுந்து வாய்ப்புகள் கேட்கிற போதெல்லாம் உனக்கு வாய்ப்பே தர முடியாது, உனக்கு பேசவே நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ஒருமையில் அவர்தான் என்னை பேசினார். பிறகு சபாநாயகர் அவர்கள் கடைசியாக துரைமுருகன் பேசுகிற நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் OS Maniyan அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அதற்கு மறுப்பு தெரிவித்து எங்களுடைய சார்பிலும் ஒரு குற்றச்சாட்டை சொன்னோம். திமுக சொன்ன குற்றச்சாட்டை நீக்குவேன், அதிமுக சார்பில் சொன்ன குற்றச்சாட்டை இடம்பெறும் சபையில் என்று சொன்னார். நாங்கள் சொன்னோம், இல்லை இல்லை, நீக்கினால் ரெண்டையும் நீக்குங்கள், இல்லை என்று சொன்னால் ரெண்டையும் சபையில் ஏற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அது முடியாது என்று சொல்லுகிற பொழுது நான் கடைசி வரிசையிலிருந்து எழுந்து சபையினுடைய தலைவருக்கு பக்கத்திலே போய் நீங்கள் செய்வது நியாயமில்லை என்று கேட்டேன். இது அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது.
சென்னை பொதிகை தொலைக்காட்சி என்கிற பெயரில் அரசு தொலைக்காட்சி அதை படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒழுக்கம் இல்லாமலோ ஒழுங்கீனமாகவோ நான் எந்த விதத்திலும் நடந்து கொள்ளவில்லை. சபையிலே சபையினுடைய மாண்புமிக்கை காக்கிற விதத்தில் தான் நாடாளுமன்றத்தில் எப்படி மைய மண்டபத்துக்கு சென்று உறுப்பினர்கள் பேசுகிறார்களோ, சட்டமன்றத்தில் கடந்த சட்டமன்றங்கள் எப்படி அதிமுக அவர்களெல்லாம் மைய மண்டபத்தில் வந்து பேசினார்களோ, அதே போலத்தான் நானும் சபாநாயகருடைய இருக்கைக்கு அருகிலே எதிர்க்கட்சித் தலைவரின் பக்கத்தில் நின்று கொண்டு உன் நியாயங்களை பேச வேண்டும் என்று சொன்னேன். ஆகவே அவர்கள் வந்து என் மீது வந்து ஒழுக்கம் இல்லாமல் பேசுகிறேன், ஒழுங்கினமாக பேசுகிறேன் என்று ஒரு குற்றச்சாட்டை நான் சபையில் இல்லாத போது, நான் சபையிலிருந்து எங்களுடைய கட்சி சபையை புறக்கணித்து விட்டு வெளியே வந்த பிறகு என் மீது அபாண்டமாக பொய் சொல்லி அபாண்டமான ஒரு பிரச்சனை இது சொல்லியிருக்கிறார். இதில் என்ன காரணம் என்றால், அடுத்த ஏதேனும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும்போது என்னை இந்த சபையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவர் சுமத்தியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். சபையிலே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் இந்த சபையிலே அது காப்பாற்றப்படவில்லை. இன்றைக்கு செய்தித்தாள்கள் எல்லாம் ஏதோ நான் தவறாக செயல்பட்டதைப் போல ஒரு ஊடக செய்திகள் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். அனைத்து நிருபர்களும் இதை பார்த்திருக்கிறார்கள், அனைத்து பத்திரிகையாளர்களும் இந்த செய்தியை பார்த்திருக்கிறார்கள். ஆகவே சபாநாயகருடைய அணுகுமுறை நேற்று அவர் சொல்லியிருக்கிற விதம் திட்டமிட்டு என்னை களங்கப்படுத்தி என் புகழை குலைப்பதற்காக இருக்கிறது. ஆகவே நான் என்றைக்கும் சபையை மதிப்பவன், கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவன், மாற்றாரை மதித்து நடந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை கலைஞர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் என்றைக்கும் எப்பொழுதும் போல் சபையில் என்னுடைய கடமையை ஆற்றுவேன். நிச்சயமாக இவர்கள் என் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற காரணத்தால் சபையில் இப்படி தவறான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். ஆனால் நிச்சயம் ஜனநாயகத்திலே மக்கள் அதையெல்லாம் அனுமதிக்க மாட்டார்கள். விரைவில் இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டு நல்ல ஆட்சி அமையும் என்கிற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்கிற கருத்து பரவலாக பேசப்படுகிற காரணத்தால் வெறித்தனத்தில் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முடிவு ஜனநாயகத்திலே வரும்.